வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். பெயர் அபர்ணா, இனம் விஸ்வகர்மா, பிறந்த தேதி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி மூணு, வயது இருபத்தி ரெண்டு, கல்வி தகுதி எம்எஸ்சி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், தொழில் not working. தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது. ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.